விருந்தினர் வரவேற்பு மற்றும் வீட்டு பராமரிப்பது எப்படி தெரியுமா? வாங்க, அதனை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
விருந்தினர் வரும்போது அவர்களை வரவேற்பது என்பது நம் பாரம்பரியத்தின் ஒரு முக்கியமான அம்சமாகும். இது அவர்கள் மீது மரியாதையும் அன்பும் காட்டும் ஒரு நல்ல வழி. விருந்தினரை வரவேற்பது மற்றும் வீட்டை பராமரிப்பது குறித்து சில முக்கியமான முறைகள் பற்றி இந்த பதிவில் காண்போம். 1. இன்முகத்தோடு புன்னகையுடன் வரவேற்பு. வீட்டுக்கு வருபவர் யாராக இருந்தாலும் பரிசுத்தமான புன்னகையுடன் வணக்கம் என்று சொல்ல வேண்டும். பாரம்பரியமாக நம் தமிழர் மரபில் விருந்தினரை வரவேற்க வாருங்கள், உட்காருங்கள் என்று அன்புடன் சொல்வது வழக்கம். 2. தண்ணீர் பானம் வழங்குதல். முதலில் அவர்களுக்கு ஒரு குளிர்ந்த தண்ணீர் அல்லது பானம் வழங்கலாம். 3. மலர் மாலை குங்குமம். சில விசேஷ சந்தர்ப்பங்களில் திருமணம், விழாக்கள் மலர் மாலை அணிவித்து வரவேற்பது மரபு. பெண் விருந்தினருக்கு குங்குமம் வைக்கும் பழக்கமும் உண்டு. 4. வீட்டில் உள்ளவர்களை அறிமுகப்படுத்தல். புதிய விருந்தினராக இருந்தால் வீட்டு உறுப்பினர்களை சுருக்கமாக அறிமுகப்படுத்தலாம். 5. இடம் வகுத்து அமர வைத்தல். சுகமாக அமரச் செய்யும் வகையில் இடம் அளித்து அவர்களின் வசதியை கவனிக்க வேண்டும். 6. சிறு பேச்சு. பயணம் எப்படி இருந்தது, உடல்நிலை எப்படி இருக்கிறது என நலம் விசாரிக்கலாம். 7. சமையல் சைவம் அசைவம் தேர்வு. உணவளிக்கும் முன்னர் விருந்தினரின் விருப்பங்களைக் கேட்டு ஏற்பாடு செய்தல் நல்ல மரபு. விருந்தினர் என்றால் விருந்தே வா என்று பார்த்து ஒவ்வொரு நொடியும் கவனிக்க வேண்டும் என்பது நம் தமிழ் பண்பாட்டு பாரம்பரியம். அதிதி தேவோ பவ எனும் கூற்றுக்கிணங்க விருந்தினர் என்பவர் தேவனைப் போன்றவராகவே பார்க்கப்படுவர். விவசாய வீடுகளில் வரவேற்பு நேரத்தில் தாம்பூலம், மஞ்சள், குங்குமம், சந்தனம் போன்றவை வழங்கும் நடைமுறையும் காணப்படும். விருந்தினருக்கான வீட்டு தயார்நிலை. விருந்தினர் வரும்போது வீடு சுத்தமாகவும் அழகாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். இது அவர்களுக்கு நல்வரவேற்பையும் நலச்சிந்தனையையும் அளிக்கின்றது. 1. வீட்டு சுத்தம். வீட்டின் முன் வாசல் சுத்தமாக இருக்க வேண்டும். வாசலில் கோலம் போடுவது பாரம்பரிய மரியாதையின் அடையாளம். வாசல் பாய்கள், சுவர்கள், மேசைகள், மாடி, அறைகள் அனைத்தும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்க வேண்டும். 2. மணம். வீடு புதிதாக சுத்தம் செய்யப்பட்டு குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். அகர்பத்தி அல்லது நல்ல வாசனை மெழுகுவர்த்தி வைக்கலாம். இயற்கையான வாசனைக்கு மலர் தொட்டி அல்லது மல்லிப்பூ வைத்தல் கூட அழகாக இருக்கும். 3. ஒழுங்கான அமர்விடம். சோபாக்களை தூசி இல்லாமல் ஒழுங்காக சாய்த்து வைக்கவும். விருந்தினர் அமரும்போது சிரமப்படக்கூடாது. தேவையான அளவுக்கு தண்ணீர் குவளைகள், துணி திரை, மின்விசிறி சரியாக வேலை செய்ய வேண்டும். 4. பாதுகாப்பும் வசதியும். கழிவறைகள் சுத்தமாக இருக்க வேண்டும்.
இரவு தங்கும் விருந்தினர்களுக்கு போர்வை, தலையணை, தொப்பி எல்லாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். 5. உணவுக்காக ஏற்பாடு. சமையலறை சுத்தமாக இருக்க வேண்டும். அவர்கள் விருப்பங்களை முன்னதாக தெரிந்து கொண்டு உணவுகள் தயாராக இருக்கலாம். 6. மரபு அனுசரிப்பு. ட்ரெடிஷ்னல் டச் சோகஸ்மெலி வாசலில் தோரணம் வைக்கலாம். சில இடங்களில் விருந்தினர்களுக்காக சிறிய பூஜை செய்து வரவேற்கும் பழக்கம் உள்ளது. வீடு என்பது விருந்தினருக்கு தங்கும் இடம் மட்டுமல்ல, அது நம் உள்ளத்தையும் பிரதிபலிக்கிறது. அதனால் வீட்டில் அமைதி, அழகு, அன்பு ஆகியவை ஒருங்கிணைந்திருக்க வேண்டும்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.